சூர்யாவிற்கு எல்லாமே அவனது அம்மாதான். நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மரணப்படுக்கையில் கிடந்த அவனது அம்மாவை காப்பாற்ற சில லட்சங்கள் தேவைப்பட்டன. இதில் பெரிய கொடுமை என்னவென்றால் சூர்யாவிற்கு அவனது சொந்த குடும்பத்தாரே உதவுவதற்கு முன்வரவில்லை. சரியான சிகிச்சையை உரிய நேரத்தில் அளிக்காததால் சூர்யாவின் அம்மா இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார். சொந்தங்கள் மீதும் இந்த வாழ்க்கையின் மீதும் இருந்த நம்பிக்கை அவனது அம்மாவின் மரணம் முற்றிலும் இழக்கச் செய்திருந்தது.
தன்னை புரிந்து கொள்ளாத மனைவியின் அன்புக்காக ஏங்கும் கணவன். கணவன் யார் என்பதை பற்றிய உண்மை மனைவிக்கு தெரிந்தால் என்ன நடக்கும்?
இந்த பிச்சைக்கார நாயை யாரு இங்க சாப்பிட உட்கார வச்சது? இவெல்லாம் மொத ஆளா சாப்பிடலன்னு யார் அழுதா? Throw this beggar out of here.
நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஊட்டில இருந்து மினிஸ்டர் கூப்பிட்டிருக்கேன். உங்களை மாதிரி பிச்சைக்கார நாயங்களை பார்த்தா அவர் என்ன நினைப்பார் என்ன? அனைவருக்கும் வணக்கம் வைத்துக் கொண்டிருந்த மினிஸ்டரின் முகம் திடீரென தூரத்தில் எதையோ பார்த்து அதிர்ச்சியாக மாறியது.
சூர்யா சார், நீங்களா? என்ன சார் கோலம் இது? உங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன்.
உண்மையில் யார் இந்த சூர்யா? வாருங்கள் பார்க்கலாம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஊட்டி பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து இறங்கிய சூர்யாவின் கையில் வெறும் இருநூறு ரூபாய் பணம் மட்டுமே இருந்தது. அதோடு அவன் முகத்தில் பெரும் சோகமும் நிரம்பி இருந்தது. குறைந்த விலைக்கு சாப்பிட ஒரு ரோட்டு கடைக்கு சென்றான். திடீரென அவனது அம்மாவின் ஞாபகம் வர கண்களில் இருந்து கண்ணீர் கசியத் தொடங்கியது.
டேய், யார் அது?
ம் எனக்கு தெரியலண்ணே
தம்பி, வேற எதுவும் சாப்பிட்றீங்களா? கடை எடுத்து வைக்க போறேன்.
ஆ ஆ சாரிண்ணா, நான் ஏதோ ஒரு நினப்பில்
என்று கூறிவிட்டு தனது கையை கழுவச் சென்றான் சூர்யா. அவனது சோர்ந்த முகத்தையும் அழுக்கான சட்டையையும் பார்த்து கடைக்காரர் இரக்கம் கொண்டார்.
தம்பி, ஊட்டியில் நீங்கள் எங்கே போகணும்?
ஏதோ ஒரு யோசனையில் அப்படியே பஸ் ஏறி வந்துட்டேன். எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொந்தம் என் அம்மா மட்டும்தான். அவங்களும் கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிட்டாங்க.
என்னப்பா சொல்ற? யாரும் இல்லைங்கிற? உன்னை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இல்லப்பா இருக்கு. நீ இங்கே இரு, அண்ணன் மதியம் சாப்பாடு ரெடி பண்றேன், இருந்து சாப்பிட்டு போ.
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம?
தம்பி, சாப்பிட்டு தான் போற. அதுக்குள்ள ஏதாவது யோசனை வந்தா சொல்றேன்.
அண்ணா, என்னால் முடிஞ்ச உதவி நான் ஏதாவது பண்ணுறேண்ணா.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி வா.
சூர்யா எதிர்பாராமல் ரோட்டை கவனிக்கிறான். எதிரே ஒரு B M W car break down ஆகி நிற்க,
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
சார் ஒரு பத்து நிமிஷம் சார்.
My foot idiots, சீக்கிரமா வேற காரை வர சொல்லு மேன்.
ரவிக்குமார் பேசிக்கொண்டே நடு ரோட்டை கிராஸ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எதிரே ஒரு வண்டி பிரேக் பிடிக்காமல் வந்து கொண்டிருந்தது. அதை கவனித்துக் கொண்டிருந்த சூர்யா திடுக்கிட்டு வேகமாக ஓடிச் சென்று ரவிக்குமாரை பிடித்து வேகமாக தள்ளிக்கொண்டு ரோட்டை விட்டு வெளியே சென்றான். நூல் இழையில் ரவிக்குமார் உயிர் தப்பினார்.
என் உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
சார் பரவாயில்ல சார், நன்றியெல்லாம் வேணாம் சார்.
நீங்க யாரு? இங்க ஊட்டியில தான் இருக்கீங்களா?
நான் வந்து
ஐயா, பையன் வெளியூர்னு சொன்னா காலையிலேருந்து நம்ம கடையில தான் உட்காந்துருக்கான். பார்க்கவே பாவமா இருந்துச்சு.
நீங்க பேசாம என் கூடயே வந்துருங்களேன். உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
இல்லை சார், பரவாயில்ல.
இன்னைக்கு தான் உங்களை முதல் தடவையா பாக்குறேன்.
ஆனாலும் என்னவோ தெரியல, மனசுக்குள்ள ஏதோ ரொம்ப தெரிஞ்ச உறவு மாதிரி ஒரு உணர்வு.
சார், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது சார். ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கேன் சார். என்னை விட்டுருங்க சார், நான் கிளம்புறேன்.
தம்பி, ஐயா இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய மனுஷன் தம்பி. கொடுத்த வாக்க மீறவே மாட்டாரு. இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாரு. எல்லாமே ஒரு காரணமா தான் நடந்துட்டு இருக்கு தம்பி. எதை பத்தி யோசிக்காம ஐயாவோட கிளம்பி போங்க.
சூர்யாவின் உள்ளுணர்வும் ரவிக்குமாருடன் தான் செல்வது சரியாக இருக்கும் என கூறியது. வரும் வழியில் சூர்யாவிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வந்த ரவிக்குமார் அவன் ஒரு எம்பிஏ கிராஜுவேட் என்பதை தெரிந்து கொண்டார். அதோடு சூர்யாவின் வலது கையில் இருந்த பெரிய மச்சத்தையும் ரவிக்குமார் கவனித்தார். அதே போன்றதொரு மச்சத்தை இதற்கு முன்னால் எங்கோ பார்த்திருப்பதை உணர்ந்த ரவிக்குமார் அது எங்கே யாரிடம் என்பதை நினைவு கூற முயன்றார். ஆனால் அவருக்கு சட்டென எதுவும் நினைவுக்கு வரவில்லை. ரவிக்குமார் மற்றும் சூர்யா இருவரும் வீட்டுக்குள்ளே செல்ல,
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல என் உயிரே போயிருக்கும். அதுல இருந்து தம்பி தான் என்னை காப்பாத்தினாரு.
அப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே?
இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஏங்க, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன நேரத்துல அவர் உங்க உயிரை காப்பாத்திருக்காருன்னா அவருக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
ஆமா டாடி, இந்த மாதிரி பிச்சைக்கார நாயங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. I can't trust these kind of people.
உன் அம்மா புத்தி தானே உனக்கும் வரும்.
அவங்கள சொல்லி எந்த குத்தமும் இல்லை சார். என்ன மாதிரி ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது யாராக இருந்தாலும் இப்படி தான் சார் சொல்லுவாங்க.
அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பிரீத்தியும் ரவிக்குமாரும் மாறி மாறி வற்புறுத்த அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சூர்யா அங்கே தங்குவதற்கு சம்மதித்தான்.
தம்பி, இன்னையில இருந்து நீங்க தான் எனக்கு பர்சனல் செக்ரட்டரி.
சார், என்ன சொல்றீங்க?
No, it's a done deal. All right.
Surya ரவிக்குமாரிடம் வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆயிருந்தது. சூர்யா கொடுத்த ஆலோசனைகளின்படி ரவிக்குமார் எடுத்த முடிவுகள் பெரும் வெற்றி அடைந்திருந்தன. அதே சமயம் சூர்யாவின் வலது கையில் இருந்த அந்த மச்சம் குறித்து ரவிக்குமார் அவ்வப்போது ஆழ்ந்து யோசித்து வந்தார். இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரீத்திக்கு மாப்பிள்ளை தேடுவதில் ரவிக்குமாரின் கவனம் சூடு பிடித்திருந்தது.
என்னய்யா எல்லாருமா சேர்ந்து வீட்டுக்கே வந்திருக்கீங்க?
சார், இன்னைக்குள்ள இந்த டாக்குமெண்ட்ஸ் பாஸ் ஆகலனா நம்ம ப்ராஜெக்ட் கையை விட்டே போயிடும்.
இது சம்பந்தப்பட்ட லீகாலிட்டிஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணவே ரெண்டு நாள் ஆகும் ஐயா. எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல தான் கொண்டு வருவீங்களா?
சார், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிட்டேன். நீங்க சைன் மட்டும் போட்டா போதும் சார்.
அதே போல சூர்யாவிற்கு பிசினஸ் மீது அதிக ஆர்வமும் அதில் அவன் கொடுக்கும் யோசனைகளும் அவருக்கு தொடர்ந்து வியப்பளித்து வந்தன. இப்படி ரவிக்குமாருக்கு குடும்பத்தின் மீது இருந்த சில பொறுப்புகளும் சூர்யாவின் அசாத்திய திறமைகள் மீது இருந்த வியப்பும் அவரை பல வகையில் யோசிக்க செய்து கொண்டிருந்தது. அந்த யோசனை ஓர் நாள் அவரின் தூக்கத்தையும் கெடுத்தது.
அந்த மச்சத்திற்கான உண்மை தெரிய வந்தது.
அப்படின்னா சூர்யா, ஐயோ, இது இத்தனை நாளா எப்படி என்னோட நினைவுக்கு வராம போச்சு? அவனோட இந்த நிலைமைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணம் ஆகியிருக்கேன். நான் பண்ண தப்புக்கு நானே ஒரு பிராயச்சித்தம் செய்யணும்.
மறுநாள் காலை விடிந்ததுமே தன்னுடைய வீட்டு தோட்டத்தில் தனது மகள் பிரீத்தியையும் சூர்யாவையும் தனியே அழைத்து பேசினார்.
உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைக்கலன்னா நான் அதை சொல்றேன்.
சார், நீங்க என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
அப்பா, எதா இருந்தாலும் சொல்லுங்கப்பா.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னடா இவன் திடீர்னு இப்படி சொல்றான் என்ன தப்பா நினைக்காதீங்க. நல்லா யோசிச்சுதான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். சூர்யாவோட திறமை மேல என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன். எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா உங்க பேச்ச மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
சார், உங்க பொண்ணு பிரீத்திய இது வரைக்கும் அந்த கண்ணோட்டத்துல பார்த்ததில்ல சார். ஆனா நீங்க அமைச்சு கொடுக்குற இந்த வாழ்க்கை நல்லபடியா அமையும்னு நான் நம்புறேன். அதனால எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் சார்.
யாருன்னே தெரியாத இந்த பிச்சைக்காரனுக்கு வேலை கொடுத்ததே இங்க யாருக்குமே பிடிக்கல. இப்ப என்னடானா நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு சொல்றீங்க. புத்தி கெட்டு போச்சா உங்களுக்கு?
நம்ம கிட்ட salary வாங்குற நாய் இவன். I am very much disappointed with you.
ஊருக்குள்ள நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு. ஒரே நாள்ல எல்லாத்தையும் குட்டிச்சவர் ஆக்கிடாதீங்க.
அடச்சி, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம். ஆயிரம் கோடி ரூபாயை கொட்டி கொடுத்தாலும் சூர்யா மாதிரி ஒரு பையன் நம்ம பிரீத்திக்கு கிடைக்க மாட்டான். சோ நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த வீட்டுக்கு மாப்பிள சூர்யா தான். இன்னும் சொல்ல போனா என்னோட அடுத்த வாரிசு. சோ மைண்ட் it. இன்னொரு தடவை இந்த வீட்ல யாராவது சூர்யாவை பத்தி ஏதாவது தப்பா பேசினாலோ இல்ல சத்தம் போட்டாலோ.
ஒரு வழியாக அடுத்த ஆறு மாதத்தில் அவர்களது திருமணம் நடந்து முடிந்தது. தன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ரகசிய காரணத்தினாலும் தன்னுடைய லட்சியத்திற்காகவும் பிரீத்தியிடம் இருந்து விலகியே இருந்தான் சூர்யா. இந்த இடைப்பட்ட காலத்தில் பிரீத்தியின் தங்கை சந்தியா ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் திருமணமாகி சென்றிருந்தாள். எது மாறியதோ இல்லையோ, சூர்யா குறித்த எண்ணங்களும் அலட்சிய போக்கும் வனிதாவிடமும் சந்தியாவிடமும் மாறவே இல்லை.
இந்த பிச்சைக்கார நாயை யார் இங்க சாப்பிட உட்கார வச்சது? இவன் எல்லாம் மொத ஆளா சாப்பிடலன்னு யார் அழுதா? Throw this beggar out of here.
நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஊட்டில இருந்து மினிஸ்டர் கூப்பிட்டிருக்கேன். உங்களை மாதிரி பிச்சைக்கார நாயங்களை பார்த்தா அவர் என்ன நினைப்பார் என்ன? அனைவருக்கும் வணக்கம் வைத்துக் கொண்டிருந்த மினிஸ்டரின் முகம் திடீரென தூரத்தில் எதையோ பார்த்து அதிர்ச்சியாக மாறியது.
சூர்யா சார், நீங்களா? என்ன சார் கோலம் இது? உங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன்.
உண்மையில் யார் இந்த சூர்யா? வாருங்கள் பார்க்கலாம்.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஊட்டி பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து இறங்கிய சூர்யாவின் கையில் வெறும் இருநூறு ரூபாய் பணம் மட்டுமே இருந்தது. அதோடு அவன் முகத்தில் பெரும் சோகமும் நிரம்பியிருந்தது. குறைந்த விலைக்கு சாப்பிட ஒரு ரோட்டு கடைக்கு சென்றான். திடீரென அவனது அம்மாவின் ஞாபகம் வர கண்களில் இருந்து கண்ணீர் கசியத் தொடங்கியது. சூர்யாவிற்கு எல்லாமே அவனது அம்மாதான். நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மரணப்படுக்கையில் கிடந்த அவனது அம்மாவை காப்பாற்ற சில லட்சங்கள் தேவைப்பட்டன. இதில் பெரிய கொடுமை என்னவென்றால் சூர்யாவிற்கு அவனது சொந்த குடும்பத்தாரே உதவுவதற்கு முன்வரவில்லை. சரியான சிகிச்சையை உரிய நேரத்தில் அளிக்காததால் சூர்யாவின் அம்மா இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார். சொந்தங்கள் மீதும் இந்த வாழ்க்கையின் மீதும் இருந்த நம்பிக்கை அவனது அம்மாவின் மரணம் முற்றிலும் இழக்கச் செய்திருந்தது.
டேய், யார் அது?
எனக்கு தெரியலண்ணே
தம்பி, வேற எதுவும் சாப்பிட்றீங்களா? கடை எடுத்து வைக்க போறேன்.
ஆ ஆ சாரிண்ணா, நான் ஏதோ ஒரு நினப்பில்
என்று கூறிவிட்டு தனது கையை கழுவச் சென்றான் சூர்யா. அவனது சோர்ந்த முகத்தையும் அழுக்கான சட்டையையும் பார்த்து கடைக்காரர் இரக்கம் கொண்டார்.
தம்பி, ஊட்டியில நீங்க எங்க போகணும்?
ஏதோ ஒரு யோசனையில் அப்படியே பஸ் ஏறி வந்துட்டேன். எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொந்தம் என் அம்மா மட்டும்தான். அவங்களும் கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிட்டாங்க.
என்னப்பா சொல்ற? யாரும் இல்லைங்கிற? உன்னை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இல்லப்பா இருக்கு. நீ இங்கேயே இரு, அண்ணன் மதியம் சாப்பாடு ரெடி பண்றேன், இருந்து சாப்பிட்டு போ.
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம?
தம்பி, சாப்பிட்டு தான் போற. அதுக்குள்ள ஏதாவது யோசனை வந்தா சொல்றேன்.
அண்ணா, என்னால் முடிஞ்ச உதவி நான் ஏதாவது பண்ணுறேண்ணா.
சொன்னா கேட்க மாட்டேன். சரி வா.
சூர்யா எதிர்பாராமல் ரோட்டை கவனிக்கிறான். எதிரே ஒரு B M W car break down ஆகி நிற்க,
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
சார் ஒரு பத்து நிமிஷம் சார்.
My foot idiots, சீக்கிரமா வேற காரை வர சொல்லு மேன்.
ரவிக்குமார் பேசிக்கொண்டே நடு ரோட்டை கிராஸ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எதிரே ஒரு வண்டி பிரேக் பிடிக்காமல் வந்து கொண்டிருந்தது. அதை கவனித்துக் கொண்டிருந்த சூர்யா திடுக்கிட்டு வேகமாக ஓடிச் சென்று ரவிக்குமாரை பிடித்து வேகமாக தள்ளிக்கொண்டு ரோட்டை விட்டு வெளியே சென்றான். நூல் இழையில் ரவிக்குமார் உயிர் தப்பினார்.
என் உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி.
சார் பரவாயில்ல சார், நன்றியெல்லாம் வேணாம் சார்.
நீங்க யாரு? இங்க ஊட்டியில தான் இருக்கீங்களா?
நான் வந்து
ஐயா, பையன் வெளியூர்னு சொன்னா காலையிலேருந்து நம்ம கடையில தான் உட்காந்துருக்கான். பார்க்கவே பாவமா இருந்துச்சு.
நீங்க பேசாம என் கூடயே வந்துருங்களேன். உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
இல்லை சார், பரவாயில்ல
இன்னைக்கு தான் உங்களை முதல் தடவையா பாக்குறேன். ஆனாலும் என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ஏதோ ரொம்ப தெரிஞ்ச உறவு மாதிரி ஒரு உணர்வு.
சார். நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது சார். ஏற்கனவே பல பிரச்சனையில் இருக்கேன் சார். என்னை விட்டுருங்க சார், நான் கிளம்புறேன்.
தம்பி, ஐயா இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய மனுஷன் தம்பி. கொடுத்த வாக்க மீறவே மாட்டாரு. இன்னைக்கு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு யோசிச்சு பாரு. எல்லாமே ஒரு காரணமா தான் நடந்துட்டு இருக்கு தம்பி. எதை பத்தி யோசிக்காம ஐயாவோட கிளம்பி போங்க.
சூர்யாவின் உள்ளுணர்வும் ரவிக்குமாருடன் தான் செல்வது சரியாக இருக்கும் என கூறியது. வரும் வழியில் சூர்யாவிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வந்த ரவிக்குமார் அவன் ஒரு எம்பிஏ கிராஜுவேட் என்பதை தெரிந்து கொண்டார். அதோடு சூர்யாவின் வலது கையில் இருந்த பெரிய மச்சத்தையும் ரவிக்குமார் கவனித்தார். அதே போன்றதொரு மச்சத்தை இதற்கு முன்னால் எங்கோ பார்த்திருப்பதை உணர்ந்த ரவிக்குமார் அது எங்கே யாரிடம் என்பதை நினைவு கூற முயன்றார். ஆனால் அவருக்கு சட்டென எதுவும் நினைவுக்கு வரவில்லை. ரவிக்குமார் மற்றும் சூர்யா இருவரும் வீட்டுக்குள்ளே செல்ல,
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல என் உயிரே போயிருக்கும். அதுல இருந்து தம்பி தான் என்னை காப்பாத்தினாரு.
அப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே?
இல்லம்மா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
ஏங்க, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன நேரத்துல அவர் உங்க உயிரை காப்பாத்திருக்காருன்னா அவருக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கலாமே. எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
ஆமா டாடி, இந்த மாதிரி பிச்சைக்கார நாயங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. I can't trust these kind of people.
உன் அம்மா புத்தி தானே உனக்கும் வரும்.
அவங்கள சொல்லி எந்த குத்தமும் இல்லை சார். என்ன மாதிரி ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது யாராக இருந்தாலும் இப்படி தான் சார் சொல்லுவாங்க.
அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பிரீத்தியும் ரவிக்குமாரும் மாறி மாறி வற்புறுத்த அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சூர்யா அங்கே தங்குவதற்கு சம்மதித்தான்.
தம்பி, இன்னையில இருந்து நீங்க தான் எனக்கு பர்சனல் செக்ரட்டரி.
சார், என்ன சொல்றீங்க?
No, it's a done deal. All right.
Surya ரவிக்குமாரிடம் வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆயிருந்தது. சூர்யா கொடுத்த ஆலோசனைகளின்படி ரவிக்குமார் எடுத்த முடிவுகள் பெரும் வெற்றி அடைந்திருந்தன. அதே சமயம் சூர்யாவின் வலது கையில் இருந்த அந்த மச்சம் குறித்து ரவிக்குமார் அவ்வப்போது ஆழ்ந்து யோசித்து வந்தார். இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரீத்திக்கு மாப்பிள்ளை தேடுவதில் ரவிக்குமாரின் கவனம் சூடு பிடித்திருந்தது.
என்னய்யா எல்லாருமா சேர்ந்து வீட்டுக்கே வந்திருக்கீங்க?
சார், இன்னைக்குள்ள இந்த டாக்குமெண்ட்ஸ் பாஸ் ஆகலனா நம்ம ப்ராஜெக்ட் கையை விட்டே போயிடும்.
இது சம்பந்தப்பட்ட லீகாலிட்டிஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணவே ரெண்டு நாள் ஆகும் ஐயா. எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல தான் கொண்டு வருவீங்களா?
சார், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிட்டேன். நீங்க சைன் மட்டும் போட்டா போதும் சார்.
அதே போல சூர்யாவிற்கு பிசினஸ் மீது அதிக ஆர்வமும் அதில் அவன் கொடுக்கும் யோசனைகளும் அவருக்கு தொடர்ந்து வியப்பளித்து வந்தன. இப்படி ரவிக்குமாருக்கு குடும்பத்தின் மீது இருந்த சில பொறுப்புகளும் சூர்யாவின் அசாத்திய திறமைகள் மீது இருந்த வியப்பும் அவரை பல வகையில் யோசிக்க செய்து கொண்டிருந்தது. அந்த யோசனை ஓர் நாள் அவரின் தூக்கத்தையும் கெடுத்தது. ரவிக்குமாரின் சிந்தனையில் பிரீத்தி, சூர்யா ஆகிய இருவரின் முகமும் மாறி மாறி வந்து சென்றது. அதோடு சூர்யாவின் கையில் இருந்த மச்சமும் அவரை மிகவும் குழப்பியது. அது அவருக்கு எதையோ நினைவுபடுத்த முயல்வதாக எண்ணினார்.
அந்த மச்சத்திற்கான உண்மை தெரிய வந்தது. தூக்கத்தில் வியர்த்து கொட்ட திடுக்கென எழுந்த ரவிக்குமார்,
அப்படின்னா சூர்யா? ஐயோ, இது இத்தனை நாளா எப்படி என்னோட நினைவுக்கு வராம போச்சு? சூர்யாவை இத்தனை நாளா ஒரு சாதாரண பையனா நினைச்சிட்டமே. அவனோட இந்த நிலைமைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணம் ஆகியிருக்கேன். இந்த ஊட்டி மொத்தமும் என்ன ஒரு பெரிய ஆளா பாக்குது. ஆனா இங்க யாருக்கும் தெரியல. என்ன விட இன்னும் என்ன மாதிரி இருக்கிற நூத்துக்கணக்கான கோடீஸ்வரங்க சேர்ந்து நின்னா கூட சூர்யாவுக்கு ஈடாக முடியாது. இப்ப கூட சூர்யா நினைச்சா இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிசினஸ் சாம்ராஜ்யத்தையும் புரட்டி போட முடியும். ஆனா அவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் விட்டுட்டு அவன் ஏன் இப்படி ஒரு நிலைமையில இருக்கான்? ஐயோ கடவுளே, நான் பண்ண தப்புக்கு நானே ஒரு பிராயச்சித்தம் செய்யணும், செஞ்சே ஆகணும்.
மறுநாள் காலை விடிந்ததுமே தன்னுடைய வீட்டு தோட்டத்தில் தனது மகள் பிரீத்தியையும் சூர்யாவையும் தனியே அழைத்து பேசினார்.
உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைக்கலன்னா நான் அதை சொல்றேன்.
சார், நீங்க என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
அப்பா, எதா இருந்தாலும் சொல்லுங்கப்பா.
ம், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னடா இவன் திடீர்னு இப்படி சொல்றான் என்ன தப்பா நினைக்காதீங்க. நல்லா யோசிச்சுதான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். சூர்யாவோட திறமை மேல என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன். எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு.
அப்பா, நீங்க இப்ப சொன்னது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா கண்டிப்பா உங்க பேச்ச மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா என் சந்தோஷத்தை விட உங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நான் இருந்திருக்கேன். அதே சமயத்துல நான் சூர்யாவை அந்த மாதிரி பார்த்ததே இல்லப்பா. ஆனா இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். சூர்யாக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்ப்பா.
சார், உங்க பொண்ணு பிரீத்திய இது வரைக்கும் அந்த கண்ணோட்டத்துல பார்த்ததில்ல சார். ஆனா நீங்க அமைச்சு கொடுக்குற இந்த வாழ்க்கை நல்லபடியா அமையும்னு நான் நம்புறேன். அதனால எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் சார்.
யாருன்னே தெரியாத இந்த பிச்சைக்காரனுக்கு வேலை கொடுத்ததே இங்க யாருக்குமே பிடிக்கல. இப்ப என்னடானா நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு சொல்றீங்க. புத்தி கெட்டு போச்சா உங்களுக்கு?
நம்ம கிட்ட சேலரி வாங்குற நாய் இவன். I am very much disappointed with you.
ஊருக்குள்ள நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு. ஒரே நாள்ல எல்லாத்தையும் குட்டிச்சவர் ஆக்கிடாதீங்க.
அடச்சி, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணம். ஆயிரம் கோடி ரூபாயை கொட்டி கொடுத்தாலும் சூர்யா மாதிரி ஒரு பையன் நம்ம பிரீத்திக்கு கிடைக்க மாட்டான். சோ நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த வீட்டுக்கு மாப்பிள சூர்யா தான். இன்னும் சொல்ல போனா என்னோட அடுத்த வாரிசு.
So mind it. இன்னொரு தடவை இந்த வீட்ல யாராவது சூர்யாவை பத்தி ஏதாவது தப்பா பேசினாலோ இல்ல சத்தம் போட்டாலோ.
ஒரு வழியாக அடுத்த ஆறு மாதத்தில் அவர்களது திருமணம் நடந்து முடிந்தது. தன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ரகசிய காரணத்தினாலும் தன்னுடைய லட்சியத்திற்காகவும் பிரீத்தியிடம் இருந்து விலகியே இருந்தான் சூர்யா. இந்த இடைப்பட்ட காலத்தில் பிரீத்தியின் தங்கை சந்தியா ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் திருமணமாகி சென்றிருந்தாள். எது மாறியதோ இல்லையோ, சூர்யா குறித்த எண்ணங்களும் அலட்சிய போக்கும் வனிதாவிடமும் சந்தியாவிடமும் மாறவே இல்லை. பல அவமானங்களை சூர்யா சந்தித்திருந்தாலும் பிரீத்திக்காகவும் ரவிக்குமாருக்காகவும் அதனை பொறுத்து கொண்டான். அதன் காரணமாகவே இன்று சந்தியாவின் வீட்டு விசேஷத்திலும் சூர்யா கலந்து கொண்டான். அப்பொழுது சரியான சமயத்தில் அங்கு வந்த ஆளுங்கட்சி மந்திரி ஆதிசேஷன் சூர்யாவை பார்த்து அதிர்ச்சியாகி சூர்யாவிடம் குனிந்து கைகட்டி பேசினார்.
இவன் கைய புடிச்சு பேசிட்டு இருக்கீங்க. He is just a servant.
வாய மூடுங்க. நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா? அவரால் தான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். என்கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிறீங்களோ அதை விட நூறு மடங்கு அதிக மரியாதையை சூரிய சாருக்கு நீங்க எல்லாரும் கொடுக்கணும். புரிஞ்சுதா? நான் மட்டும் இல்ல, என்னை மாதிரி எத்தனையோ அரசியல்வாதிகளையும் பிசினஸ் மேன்களையும் சூர்யா சார் உருவாக்கி இருக்கார். இன்னைக்கு இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவர் அமைதியா இருக்காருன்னா நிச்சயமா இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். புரிஞ்சுதா?
என்னய்யா நடக்குது இங்க?
அதான் சார் எனக்கும் ஒன்றும் புரியல.
சூர்யா சார், சார் வாங்க சார், நம்ம வீட்டுக்கு போலாம். அட வாங்க சார்.
தன்னுடைய அம்மாவின் மருத்துவ செலவிற்கு பணம் புரட்ட முடியாதவனின் முன்னால் ஆளுங்கட்சியின் மந்திரி ஏன் தலை குனிந்து கை கட்டி நின்றார்? சூர்யாவின் வலது கையில் அந்த மச்சத்தின் பின்னால் உள்ள ரகசியம் என்ன? இத்தனை அவமானங்கள் பட்டிருந்தாலும் இது நாள் வரைக்கும் சூர்யா தன்னுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தாதது ஏன்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரியணுமா? நீங்க சிம்பிளான ஒரு வேலையை செய்யுங்க. உங்க ஸ்கிரீன்ல தெரியிற இந்த ப்ளூ கலர் இன்ஸ்டால் பட்டன் மேல கிளிக் பண்ணுங்க. அங்க கிளிக் பண்ண உடனே உங்க மொபைல் போன்ல பிளே ஸ்டோர் பேஜ் உங்களுக்கு தெரியும். இப்போ பாக்கெட் எஃப்எம் கீழே இருக்கிற இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் ஓபன் பட்டனை கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பரோட பாக்கெட் எஃப்எம் ஆப்பை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ உங்களால பாக்கெட் எஃப்எம் ஆப்ல இருக்கிற அற்புதமான அத்தனை பிளாக் பஸ்டர் கதைகளையும் கேட்க முடியும். தாமதிக்காம உடனே டவுன்லோட் பண்ணுங்க.